கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
செய்கிற இந்த உதவிகளுக்கு ஐயா அந்த உலகம் பூராவே இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் வந்து உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க சொன்னாங்க.
யாழ்ப்பாணத்தை உங்களால் இல்லாட்டி என்னோட தந்துட்டு போங்க. நீங்கள் ஒரு சுதந்திரத்தை நான் செய்கிறேன். சாமி படத்துக்கு முன்னால் வச்சிருக்கிறேன் நான் எம்ஜிஆர். எனக்கு கொடுக்காட்டி கை நடுங்கும் சொல்லுவாங்க, இவர் விலாசக்காரன். விலாசம் இல்லை, கிலாசம் இல்லை. இங்கே வேறுங்க லஞ்சம் பண்ணுறது இந்த காலத்துலேயும் கொடுக்க மாட்டேன். நான் சாக்காட்டி போட்டு கொண்டு போனா அப்படி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன். கட்டு சித்தப்புறம் என்னை தூக்கிண்டு போய்க்க அந்த ஆசையை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து நிறைவேற்றுங்கோ. பெட்டிக்கு வழியால் என் கை இருக்கணும்.
எப்ப வரையும் கொடுத்து கொண்டு இருக்க போறீங்க?
நான் சாக மட்டும் கொடுப்பேன்.
உங்களுக்கு
சுவிஸோ போல ஒரு நாடு இல்லை உழைக்கிறதுக்கு.
வேற
நான் தான் ஒரே ஒரு யாழ்ப்பாண தமிழன் 3 கோடி ரூபாய் கொடுத்தேன். நான்
கொடுக்க கொடுக்க காசு முடியும், உங்கள்கிட்ட திருப்பி கூடிக்கொண்டிருக்குது
என்னடா எங்கே காசு முடியும்? காசு எங்கே முடிய போகுது? எத்தனை பேர் ஏமாத்தி காசு கொண்டினோம். ஐயோ எனக்கு ஏதாவது கஷ்டம் காலம் உண்டு. கடவுளை என்ன உஷாரத்தான் வச்சிருக்கான். எந்த வயசில் 73+ நான் அந்த மாதிரி இருக்கிறேன். எங்கால காசு இருக்கு இவங்களுக்கு சொல்வனும். நான் எல்லாருக்கும் மேலாத ஆக்களுக்கு இயலாத குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு தொடர்ந்து செய்வேன். என்ன நீங்கள் இந்த வருஷம் செலவுல 1 கோடி ரூபா கட்டுவேன் டேக்ஸு கட்டு. எந்த மனுஷன் இப்போ அப்பா கொடுங்கோ கொடுங்கோ பார்த்து கொடுங்க, தெரியாட்டியும் மகளுக்கு கொடுங்கோ.
இல்லையா?
விடயங்கள் மட்டுமில்லை, எத்தனையோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருந்ததுதான். அதுக்கு என்ன, அது என்ன இல்லாமல் இருந்தா அப்படி அது உலக சாதனையாயும் இருக்கலாம். ஒரு தமிழன்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் டிசிடி ஃபுட் சிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோடிக்கணக்கில் மக்களுக்கு உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிற அந்த ஐயாண்ட கடைக்கு முன்னுக்கு இதுதான் அவர்கிட்ட கடை. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஐயாண்ட பெரிய அளவிலான ஒரு பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு, ஐயாண்ட பர்த்டேக்கு வச்சது. இன்றைக்கும் ஐயாவோட கதைக்கு தான் வந்தேன்னா, இரண்டு ஐயாண்ட வாழ்க்கை வரலாறு தொடர்பாகவும் ஐயா இப்படி உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறார், தொடர்ச்சியாக நிறைய பேருக்கு செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ நிறைய பேர் வந்து ஐயாவுக்கு வாழ்த்துக்களையும் சொல்ல சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வாழ்த்துக்களை சொல்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கிறோம் ஐயாட்ட அந்த உதவிகளை பெறுறதுக்கு, உதவிகளை வாங்கி கொண்டு போய் வரைக்கணும். ஐயா அந்த டோக்கன் மாதிரி அப்படியே தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு ஐயாவோட கதைப்பம் போய் ஐயாண்ட வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த உதவி ஐயாவுக்கு செய்ய வேண்டி ஏன் அவர்கிட்ட மனதுக்குள்ள அந்த எண்ணங்கள் வந்தது தொடர்பாக நாங்கள் இன்றைக்கு ஐயாவோட கதைக்க போகிறோம். வாங்க போய் ஐயாவோட கதைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தன்னை தேடி வந்திருக்கார்கள். பார்த்தீங்கன்னா ஐயா அந்த உதவிகளை தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருக்கிறார். வர்றாக்களுக்கு உண்மையாகவே இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறேன்.
அவ சரி அவ சரி அவ சரி அவருக்கு வீட்டுக்கு வீட்டுக்கும் 10,000 ரூபா மாறி மாறி இந்தாம்மா பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை பண்ணி கொடு.
ஏதோ தன்னால் முடிஞ்ச அளவு கொடுத்து விடுவார். தான் பெரிய அளவில் அந்த உதவிகளை செய்கிறவங்க செய்யக்கில் வந்து அவர்களுக்கு அந்த டோக்கன் மாதிரி ஒன்று கொடுத்து விடுறார். அந்த டோக்கனை கொண்டு போயிட்டு அவர் அந்த பெரிய அளவில் உதவிகள் செய்ய அந்த தினம் டேட்டுன்னு சொல்லிடுவார்.
சாப்பாடு தந்துருக்கு தானே, கொப்பி புத்தகங்கள் வந்துருக்கு. சரி போயிட்டு வாங்க.
அந்த டேட்டுக்கு வந்து அந்த உதவிகளை வந்து அவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்தாங்க இந்தாங்க. சரி சரி.
தொடர்ந்து நாங்கள் ஐயா அந்த உதவிகளை பார்த்துட்டு நாங்கள் இப்படி ஐயாவோட கதைப்போம்.
லவக்கு இது கொண்டு வரவா எதுக்கு?
வணக்கம் ஐயா. நீங்கள் செய்கிற இந்த உதவிகளுக்கு ஐயா அந்த உலகம் பூராவே இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் வந்து உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க சொன்னாங்க. அந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு என் சார்பாக தெரிவிக்க, அவர்கள் சார்பாக நான் தெரிவிக்கிறேன் உங்களுக்கு ஐயா.
Thank you பிள்ளை, thank you பிள்ளை.
நன்றி. தொடர்ந்து கதைப்போம்.
யாரு வாமதேவா தியாகேந்திரன்றவர்?
வாமதேவா தியாகேந்திரன் என்பவர் என் பேர் தியாகி தான். நான் வாமதேவா தியாகேந்திரன், என் அப்பாவோட பேர் வாமதேவா, அம்மா வச்ச பேர் தியாகேந்திரன். பொதுவாக எல்லாருமே என்னை தியாகி என்று தான் கூப்பிடுவார்கள் அந்த காலத்தில் இருந்து.
எங்க படிச்சீங்க? இந்த மாதிரி உங்களோட ஆரம்ப கால வாழ்க்கையெல்லாம்?
ஆரம்ப காலத்தில் நான் முதல் முதல் ஒரு 3 months Anapandadi மிஷனில் ஆனப்பந்தடி பள்ளிக்கூடம் இருக்குது தானே, அதில் படித்தேன் நான். ஒரு 3 months 4 months படித்து போட்டு இப்போ இந்த jaffna சென்ட் ஜான்ஸ் காலேஜுக்கு போயிட்டேன். அண்டையிலேருந்து ஒரு 11 வருஷம் சென்ட் ஜான்ஸ் காலேஜில் படித்தேன் நான். சின்ன சின்ன குழப்படி தான்.
பிறகு மத்திய கல்லூரியில வந்து நீங்க நிப்பீங்க.
அதில் இருந்து கலைச்சி விட்டாங்க சென்ட் ஜான்ஸ்லேருந்து.
அது எங்க இருந்து? ஏ
குழப்படி தான். அப்போ அங்கேருந்து கலைச்சி விட்டோன்னா சென்ட் ஜான்ஸில் சென்ட்ரல் காலேஜில் நல்ல ஸ்போர்ட்ஸ் அப்போ நான் நல்ல ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ப்ரொவின்ஸ் லெவலில் அடிக்கிறேன். அப்போ அவங்க உடனே எடுத்துட்டாங்களே, இவரை எடுக்கணும்னு பிரின்சிபல் சரிப்பா நான் என்ன தங்க எனக்கா எடுக்கிற மாதிரி எங்களோட ஐயா எடுக்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு தான் ப்ராஃபிட் பெனிஃபிட், அவங்களோட பள்ளிக்கூடத்துக்கு தான் எல்லாம் கேப்டன் பண்ணா இப்போ எல்லாம் கேப்டன் கலர்ஸ் எல்லாம் jaffna காலேஜில் போய். அப்போ முதல் வருஷமே போட்டுட்டாங்க உள்ளுக்கு எல்லாம் ஒரு வருஷத்துல கேப்டன் தான் வந்துட்டாங்களே. ஹாக்கி ஃபுட்பாலும் அப்படி தான். அப்போ ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் அவங்களை தேர்ட் டேமுக்கு ஃபுட்பால்.
முதல் பள்ளிகளை செஞ்ச மாதிரி இந்த பள்ளிகளை கூட படியா?
இந்த பள்ளிக்கூடத்துலேயும் குழப்படி தான். இப்போ இந்த அவர் சொல்லி போட்டார், எஸ்எஸ்சி எடுத்த படிகளோட இருக்க விட்டது, எடுக்காத படிகளோட நீ பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டாம், நீ எடுத்த படிகளோட பின்னால் போயிரு, நீ ப்ராக்டிஸுக்கு வந்தால் போதும் சொல்லி கழிச்சு விட்டேன். சவாலிங்களா நீ ப்ராக்டிஸுக்கும் போகிற இல்லை.
ஆ.
இப்போ நான் எவ்வளோங்குது எல்லாம் ப்ராக்டிஸ். உங்களுக்கு தெரியுமா, நான் ஓல் ஐலண்ட் ஸ்ரீலங்காவில் wrestling runner up, western province central province எல்லாம் அடித்து ஓல் ஐலண்டில் நான் ரன்னர் அப்.
பிறகு என்ன படிச்சு முடிய என்ன வேலை செய்றீங்க இங்க இருந்து?
நான் படிக்க முடிய லோ படிக்கணும்னா அதுக்குரிய இது இருக்குது. கண்டி போனால் லோ செய்கிறதுக்கு எனக்கு கவர்மெண்ட் இந்த இதுலேயே அந்த அதுக்கு இதுக்கும் மேத்ஸும் மேத்தமெட்டிக்கும் இதுக்கும் என்ன இங்கிலீஷும் தேவை, ரெண்டும் கிரெடிட். அதுதான் அதுக்கு அதில் குவாலிஃபிகேஷன் அந்த நாட்களில் நீர் படிக்க கொள்ளிக்கிட்டு நீர் இல்லை, அதான் அந்த காலத்தில் இது குவாலிஃபிகேஷன்.
ம்.
அப்போ அப்படி இருக்க அதுலேயும் குழப்பி அடிச்சுட்டு போட்டு அங்கே நிற்க தான் எனக்கு ஒரு ஷிப் ஒன்று கிடைச்சது, சீமன் செகண்ட் ஆஃபீஸர் சீமன். அப்போ அதுக்கு சீமனுக்கு முக்கிய குவாலிஃபிகேஷன் நல்லா நீந்த தெரியணும், வேண்டாம் வெளியிலேருந்து குதாட்டிக்கணும். அது நான் அப்போவே சின்ன படிக்கலையே அதில் அதெல்லாம் அந்த மாதிரி தான் உடனே எடுத்துட்டாங்க. உடனே மாறிட்டேன், நாட்டை விட்டு மாறிட்டேன்.
கப்பலுக்கு போயிட்டீங்க. ஆ.
அண்டையிலேருந்து மாறி மாறி ஒவ்வொரு இடங்கள்ல போயிருந்து அப்படி இருந்து இப்போ கடைசியாக 42 வருஷம் சுவிட்சர்லாண்டில், 42 வருஷம் சுவிட்சர்லாண்டில் இருக்கிறேன். என் 3 பிள்ளைகளும் அங்கான் இருக்கிறோம்.
சுவிஸ்ல என்ன வேலை செய்றீங்க நீங்க?
கோடிக்கணக்கான
என்ன செய்றீங்க சுவிஸ்ல வேலை?
சுவிட்சர்லாந்து நான் டம்பிங் யார்டு. இப்போ எத்தனையோ கார்கள் எல்லாம் இருக்கிறதா, அதை இன்ஜின்ஸ் எல்லாத்தையும் கலட்டி இன்ஜின்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறது. இது பழைய இரும்புகளை நசிச்சு காரை நசிச்சு பழைய இரும்புக்கும் இது கொடுக்குறது. இந்த பழைய பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ண அனுப்புறதுக்கு லொரி கண்ட்ரா இது வழியாக வந்து இது கொண்டு போவாங்க, கண்டெய்னர் வழியாக. ஏறக்குறைய 7500 கார் நான் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறேன்டா. அது உலக சாதனையாயும் இருக்கலாம். ஒரு தமிழன் அப்படி செய்யலை, எல்லாம் அமைதியாகவே செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் செய்து போட்டேன். அப்போ அங்கேருந்து நல்லா உழைக்கிறான் தம்பி, கணக்கு வழக்கில். நானும் எல்லாம் டேக்ஸ் பேயர் தான், எல்லாம் அங்கேயும் டேக்ஸ் நிறைய பே பண்ணான், இங்கேயும் டேக்ஸ் பே பண்ணு தான் இங்கே தான் கொண்டு நான் அதை பற்றி கேட்கல. அப்போ இங்கே வந்து எல்லாரும் அடங்கிட்டு நம்ம தம்பி முழு பேரும் அடங்க வேண்டியாக்கள் எல்லாம் அடங்கிட்டோம்.
ம்.
நல்ல நல்ல நல்லா உழைச்சான். அதில் சுவிஸை போல ஒரு நாடு இல்லை உழைக்கிறதுக்கு.
சுவிஸ் வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு?
டென்மார்க் தான் இதுக்கு நல்லது. அந்த ஆனால் சுவிஸை போல நாடு உழைக்கிறதுக்கு ஏற்ற நாடு என்றால் சுவிஸ் தான். கொஞ்சம் நாடு நல்ல நாடு இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். அங்கே போய் எல்லாரும் அங்கட பிள்ளைகளாம் அங்கட அந்த கலாச்சாரத்தில் போகுதுகள். சில பேர்
எத்தனை வயசுல நீங்க கப்பலுக்கு வேலைக்கு போக வலிக்கிட்டீங்க?
அப்போ போய் சின்ன புரியல எத்து நான் வழிகிட்டு சரி 50 50 52 வருஷமாச்சு.
ஒரு 20 வயசுல போயிருப்பீங்களா கப்பல்ல வேலைக்கு?
இந்தியா இரு இல்லை, அதுக்கு மூன்று 45 வருஷம் இருக்கும் கப்பலை வேலை செய்ய. நான் முதலே இந்தியா போட்டேன். இந்தியா போய் படிக்கிறதுக்குன்னு போனேன். அங்கே போய் இதுகளும் படித்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படித்து நல்லா நான் கொஞ்சம் கூட காலம் இருந்தேன்டா நான் படம் நடிக்க ஆசையும் இருந்தது வந்து.
இப்பயும் ஒண்ணும் கெட்டு போயிருந்தேன் நினைக்கலாம்.
அப்போ அப்படி அதில் நிறைய செய்து நான் தம்பி. இப்போ அதானே சொன்னேன், என்ன மாதிரி ஒருத்தரும் செய்யலை பிஸ்னஸ் அங்கே. ஆனால் அதிகமாக அந்த வெளி தெரியாமல் தான் செய்தேன் நான். என்னடா என்னோட க்ரௌட் எல்லாம் என்னட்டு நிறைய வந்துடும். என்னட்டு வேறு எங்கட ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாம் வந்து ஸ்ரீலங்கன்ஸ்கிட்ட அதிகம் உழைக்க இயலாது, வெளிநாட்டுக்காரர்கிட்ட உழைக்கலாம். அடுத்து எக்ஸ்போர்ட். அப்போ எடுத்து எடுத்து அனுப்புகிறான் வேலை விடியம். ஐயோ, நான் நான் ஸ்டாப்பாக 48 ஹவர்ஸ் வேலை செய்திருக்கிறேன். இரவு பகலாக வேலை செய்ய நித்திர தூங்காமல் எத்தனையோ வருஷமாக அப்படி செய்தேன் நான். அப்படி ஹார்ட் ஒர்க்கால் தான் இன்றைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். ஒருத்தரையும் எதிர்பார்க்காம ஹார்ட் ஒர்க்கால் தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். ஆனால் நான் செய்த பணிகள் ஒன்றும் இதுவரை வடிவாக பெருசாக தெரியல. உங்களை போல் புள்ளியல் ஒரு சின்ன ஒரு ஆதரவுண்டா அதுதான் வெளிக்கொணர்ந்தபடி அது நல்லது, சந்தோஷம். அதால தான் நான் கூட கொடுக்கக்கூடிய இது இருக்குது, சந்தர்ப்பத்தை எடுத்து தந்திருக்கிறீங்க.
ம். 20 வயசுல ஊரை விட்டு போறேன்னு சொல்றீங்க. ஒரு குளப்படிக்காரர் இப்போ எந்த வித சோழி சோட்டம் இல்லையண்டா, படிகள் இல்லையண்டா போறது வந்து பெருசா கவலையா இருக்காது. 20 வயசுல இவ்வளவு படிகள் இருந்திருப்பாங்க, இவ்வளவு வாழ்க்கை இருந்திருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டு போய்க்குள்ள உங்களுக்கு ஒரு கவலை மாதிரி இருக்கு இல்லையா?
விடயங்கள் மட்டுமில்லை, எத்தனையோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருந்ததுதான். அதுக்கு என்ன, அது என்ன இல்லாமல் இருந்தா அப்படி இல்லாத மனுஷனா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருந்துதான். சும்மா பூட்ஸை தூக்கி சைக்கிளை தூக்கி வச்சு ப்ராக்டிஸுக்கு போனால் ரவுண்ட் அடி பண்ணி படியால் போய் அப்படியால் போய் அப்படி ஒரு சுத்தண்டு சுற்றி போட்டு காருக்கால வழியால் அப்படி பார்த்து கொண்டு போங்கள்.
அப்ப எல்லாரையும் விட்டுட்டு போறது
இப்போ நானும் அப்படியே ஒரு சின்ன லுக் கொண்டு அடிப்பேன். நம்மள மனசார ஒருத்தரையும் விரும்ப இல்லை, அவ்வளோதான்.
மனைவி பாப்பான்.
மனசார என் மனசு இல்லை இல்லை மனசுக்கும் தெரியும். எந்த மனசு தங்கமான மனசு. எந்த மனசு இப்போ அப்பா கொடுங்கோ கொடுங்கோ பார்த்து கொடுங்க, தெரியாட்டியும் மகளுக்கு கொடுங்க, வாராக்களை வட்டியாக பார்த்து கொள்ளுங்க, காரை கொடுங்க, அதை கொடுங்கன்னு எல்லாம் அந்த காலத்துல இருந்தது. என் இயற்கையாக இந்த பிளட்டில் இருக்குதுன்னு கூட சொல்லலாம்.
ஆனால் இப்போ தான் தெரியுது. அதான் உங்களை போல் பிள்ளைகளாம் தெரியுது, உண்டு வரைக்கும் தெரியாது. எத்தனையோ கட்டி கொடுத்தேன், எத்தனையோ. இப்போ அடுத்த ஹார்ட் கிளினிக் கொண்டு கட்டுறதுக்கு இடம் வேண்டியிருக்கு. 8 பிறப்பு வேண்டியிருக்கிறேன்.
எவ்வளோ காசுக்கு?
8 பிறப்பு வேண்டியிருக்குன்னு கொஞ்சம் தூரத்தில் என்றபடிக்கு தெல்லிப்பள்ளியில் என்றபடியே எனக்கு நான் இதுக்காக செய்கிறபடியே 40 லட்ச ரூபா கொடுத்து வேண்டாம். 8 பிறப்பு கணக்கு பண்ணேன். அந்த 8 ரெடியாக இருக்குது. நான் இப்போ டாக்டர்ஸ் சொல்லினா எங்களுக்கு குவார்ட்டர்ஸ் கட்டித்தர சொல்லி அதுக்குள்ளே நான் சொன்னேன், அதெல்லாம் கிடைக்காது. நான் நினைக்கிறேன் நீங்கள் கேட்குறத கட்டித்தர இல்லாது. நான் டிசைட் பண்ணியிருக்கேன் அதில் ஹார்ட் கிளினிக் கொண்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதுக்கு என்னுடைய இந்த பிள்ளைகள் 2 பேர் டாக்டர்ஸாக இருக்கணும், அவையில் ஹெல்ப் பண்ணுவீனா. அவையில் இல்லை, அவையிலையும் ஹெல்ப் பண்ணாக்க இந்த இதை செய்யக்கூடியதாக இருக்கும் எனக்கு. அதையும் கண்டிப்பாக செய்வேன். எனக்கு கடவுள் சந்தர்ப்பம் கொடுக்குற நேரம் நான் எவ்வளோ விரைவாக செய்ய முடியுமோ அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். மற்றது கொஞ்சம் ஒரு சின்ன பிரச்சனையால் 6000 குடும்பங்களுக்கு மாதம் மாதம் அனுப்பி கொண்டு வந்தேன். அதை நிப்பாட்டினான் இது வெளி கொண்டு வரணும்னு ஒரு சின்ன பிரச்சனையால் அதையும் அடுத்த மாதம் தெரியாது கொடுக்க வழிகிட போகிறேன்.
சரி, இவ்வளவு போய் உழைச்சிங்க, சுவிஸில் போய் இவ்வளோ உழைச்சிங்க அப்படின்ற விஷயம்லாம் சொன்னீங்க தானே.
பேங்க் டு பேங்க்.
அது உழைச்சதை வச்சு உழைச்சதை கொண்டு வந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அல்லது செலவழிக்கணும், இப்படியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு யோசனை ஏன் உங்களுக்கு வந்தது?
இங்கே வந்து தான் செய்யணும் முடியல. அங்கே இருக்கே நிறைய செய்து கொண்டு தான் இருந்தேன் நான். அங்கே இருக்கே இந்த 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 பில்டிங்கை பெரிய பில்டிங் என்னட்டு 130 பேர் வேலை செய்யணும் இந்த பில்டிங்கில். வெளியில் வாக்கைக்கு இந்த கடைசி என்னன்னா தெரியும், உள்ளுக்க போத்தான் பார்க்க தெரியும். என்ன பெரிய 3 ஃப்ளோர்லேயும் எல்லா சாமான்களும் இருக்கும். ஆல் இன் ஒன் பிளேஸ், எல்லா சாமான்களும் இருக்கும். அப்போ இங்கே வந்து தான் அங்கேருந்தே நிறைய நான் முதல் யோசித்தது இதை கட்டுறது சேரிட்டிக்குண்டு மட்டும் இந்த பில்டிங்கை கட்டி இங்கே இருந்து காசை கொடுத்து செய்வோம் மட்டும் செய்திருக்கலாம். ஆனால் இப்போ எனக்கு அடிஷனலாக அதுலேருந்து இன்கம் வருதுதானே, நியாயமாக வருதுதான். ஏன்னா எனக்கு கடன் இல்லை. நான் எல்லாம் ஒஃபிஷியலாக கொண்டு வந்த காசில் எல்லாத்தையும் வேண்டிட்டேன். சொந்தமாக வேண்டு ஒரு லீசிங் இல்லை, ஒரு வாகனமாக எத்தனையோ வெஹிக்கிள் இருக்குது என்கிட்ட. பார்த்தா 15 வெஹிக்கிள் இருக்கும். ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் லீசிங்கில், எல்லாம் பெய்டு, எல்லாம் பெய்டு. பில்டிங்கும் ஒருத்தருக்கு வாடகை கொடுக்கணுமோ ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கிறபடியாக எனக்கு நல்ல ப்ராஃபிட்டும் பெறுது. இல்லைன்னு சொல்லல. இப்படி சொன்னோன்னே உடனே வருவாங்களாங்க அவையும் கொண்டு அவையிலையும் அடக்கி விட்டேன். வேறு இடங்கள்லேருந்து வருவி நம்ம இது வைங்க அது வைங்க. நான் என்னது வைக்கணும்? நீங்கள் எதுவும் டேக்ஸுன்றா நீங்கள் இந்த வருஷம் செலவுல 1 கோடி ரூபா கட்டுவேன் டேக்ஸு கட்டு. ஆனால் அவையில சொல்லல, வேற இருந்தானே அந்த பிரைப் பண்ணுறது லஞ்சம் பண்ணுறது இந்த காலத்துலேயும் கொடுக்க மாட்டேன். நான் சாக்காட்டி போட்டு கொண்டு போனா அப்படி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன். கடைசி அந்த காலத்துலேயும் அப்படித்தான் நான் அந்த பிடியில இருக்கிறேன். நான் நேர்மையாக வாழ்ந்தேன் அந்த இதில் இருக்கிறேன்.
நீங்கள் அங்கேருந்து உதவி செஞ்சேன்னு சொன்னீங்க.
ஓனரே
முழுமையாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து இங்கேயே தங்கி இருந்து உதவி செய்ய எப்போ தொடங்கினீங்க?
ஒரு 7 வருஷம், 7 வருஷமாக நான் இங்கே இருக்கிறேன். அங்கேருந்து விட்டுட்டு அதுவும் உண்மையிலேயே பல கவலையில் இருந்தானே என் ஒய்ஃப், 3 பிள்ளைகள், பேர பிள்ளைகள் 2, அதுகள் எல்லாரையும் விட்டுட்டு இங்கே நிற்கிற காரணம் மக்களுக்கு உதவி செய்யணும்ண்டு, எல்லாருக்கும் மேலாத ஆட்களுக்கு இயலாத குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்ண்டு தொடர்ந்து செய்வேன். இன்னும் எத்தனையோ எனக்கு எவ்வளவோ வசதிகள் இருக்குது, செய்வேன். என் மானுக்கு ஒரு ஏதோ ஒரு பெரிய காசு வெளிநாட்டில் அங்கே உழைச்ச காசு எல்லாம் அங்கே ஒரு இடத்துல போட்டு வச்ச இடத்துல அவன் கூட சொன்னான், அப்பா தனக்கு தேவையில்லை, உங்களுக்கு எது ஆசை, உங்களுக்கு கொடுக்கணும் மட்டும் ஆசை, நான் எடுக்கவே மாட்டேன் உங்களோட காசு, எனக்கு தேவையே இல்லை, நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு வாங்க, நான் உனக்கு தான் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்ட்டா வேணாமன்றான். அப்பா விருப்பப்படி இதை செய், அது ஒரு பெரிய தொகை, அதுக்கு இங்கே வேற இல்லை வெளிநாட்டு. அதான் நான் என் ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் தான் வச்சுருக்கேன், சுவிஸ் பாஸ்போர்ட்டும் இல்லை. இப்போ 42 வருஷம் சுவிஸில் இருக்கேன். பிள்ளைகள் எல்லாருக்கும் சுவிஸ் பாஸ்போர்ட் இல்லை, எல்லாம் கொடுத்துட்டாங்க, எப்போவோ கொடுத்துட்டாங்க. எனக்கு கேட்டோன்னு தருவாங்க. இப்போ வந்து எனக்கு அங்கே சொத்து மதிப்பை காட்ட சொல்லுவாங்க, அங்கே உழைச்ச காசு இல்லானே அங்கேயும் டேக்ஸ் பே பண்ண வேண்டிய ஆனபடி இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, அங்கே டேக்ஸ் பே பண்ண வேண்டிய இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் பே பண்ணுறேன். என்னடா நான் என்னுடைய செலவுகளை நானே இங்கேருந்து பார்க்குறேன், இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் நானே இங்கேயே பார்க்குறேன். இந்த வைஃப் பிள்ளைகள் பார்க்காட்டிங்களா அதுகளெல்லாம் செய்யுங்கள். அப்படி
ஒரு மனைவி தன் கணவனை 7 வருஷமா விட்டுட்டு போய் ஊர்லேருந்து வேலை செய்யுங்கன்றதும், பிள்ளைகள் விடுறன்றதும், அதோட இந்த வயசுல வந்து கூட அந்த நேரம் செலவழிக்க வேண்டியது பேர பிள்ளைகளோட. அந்த 2 பேரும் இந்த ஒரே வயசு கட்ட பிள்ளை கூட இல்லை, ஒரே குணாதிசயம். அவை எல்லாரும் ஓம் நீங்க தாத்தா போங்க, நீங்க அப்பா போங்க, இந்த கணவர் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு விட்டுட்டோமா?
இல்லை இல்லை அதான் இருந்துட்டு இப்போ போன ஒரு மாதத்துக்கு முந்தி கூட இருக்கா சுவிஸில் ஒரு 10 நாளுக்காக போய் இந்த பேர பிள்ளைகளோட இருந்து படுத்து கிடந்து விளையாடி போட்டு வந்து நான் என் மனுஷியோட கூட சும்மா பக்கத்துலேருந்து படுக்க விடையில பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்ன கட்டி பிடிச்சோன்னு தான் படுக்குங்கள் மாறி மாறி ரெண்டும். அவ்வளவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கேன். சரியா கவலை கவலை தான், ஆனால் ஒன்றும் செய்யலாது. ஆனால் அவ்வளோ கவலையும் இங்கே இருக்க அப்படியான கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுக்கறதுல அதுக்கு பேலன்ஸ் பண்ணுது.
நீங்க எப்படி செய்றீங்க? நிறைய பேர் சொல்றாங்க இவர் அவர்கிட்ட காசை கொண்டு வரார், இதை கொண்டு வரார், இவர் பந்தாக்கு செய்கிறார், தேர்தலுக்கு வர்றதுக்காக செய்கிறார். என்ன சொல்றீங்க?
அந்த அந்த சீல கதையில என்னோட கதைக்க வேணாம்னு சொல்லும் பொறுத்தரும் ஒரு கதையும் இந்த கதையை மட்டும் கதைக்க வேணாம்னு சொல்லுங்க. என்ன எங்கால காசு இருக்கு இவங்களுக்கு சொல்வனும். நான் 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 பொல்லாத சண்டியனானும் இருந்த நான் இவங்களுக்கு இன்னும் காசு சொல்லுவேன், விளங்கிச்சோ சொல்லாமல் இருக்கிறேன். என்னண்டு வந்தாக்கத்தான் இப்போ அகில இன்டர்நேஷ்னல் லெவலில் 4ஆம் தேதி சிலம்படி போட்டி நடக்குது, துரைப்பா ஸ்டேடியத்தில் நடக்குது. பாகிஸ்தான், இந்தியா, மலேசியா எல்லா இடத்துலேருந்து வர்றாங்க. 73 74 வயசு, 73 ப்ளஸ் 73 ப்ளஸில் ஒருத்தன் நான் பங்கு பெற்றேன்டாலே அது பெற்றிய வெற்றி தான். அடிக்க போகணும், சேலஞ்ச் பண்ண தான் போகணும், விடுங்க யாரையும்.
எந்த வயசில் ஒருத்தன் ஒரு 61 வயசில் ஒரு ஆள் இருக்கிறாரா? அது எனக்கு யங் படிக்கணும் விடுங்கோன். இங்கேயும் கேட்ட விட்டா நீ அடிபட்டு பார்ப்போன்னு தான் கேட்பேன். நான் உஷார் தான் உஷாந்தன். நான் இவையில் ஒருத்தருக்கும் இடம் கொடுத்து நடக்கவே மாட்டேன். ஒருத்தருக்கு.
நிறைய பேர் தங்களுக்கு உடல்ல வருத்தம், அந்த நோய் எல்லாம் வர்றீங்க.
ஓ
அவன் வரைக்கும் நீங்க சொல்றீங்க எனக்கும் அதே வருத்தம் இருக்குன்னு சொல்லி உங்களோட வருத்தத்தோட ரெண்டு இந்த வேலையை செய்றீங்க.
ஓ எனக்கு இந்த எல்லாமே இருக்குது, டயபெட்டிக், கொலஸ்ட்ரால் எல்லாமே இருக்குது. எனக்கு ஹார்ட் சர்ஜரியும் நடந்தது. ஆனால் எனக்கு எத்தனையோ சர்ஜரி காட்டுறா உஷாந்தனுக்கு. இந்த இதில் ஒட்டினா இதில் ஒரு பெரிய ஒட்டு அப்போ எனக்கு இதுலேருந்து இவ்வளவு காட்டுனாலும் எடுக்க பரத்து போட்டாலும் இதுலேருந்து இஞ்சால கேணியா, இதுலேருந்து கால் முழங்கால் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் செய்தபடி இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இது விழுகிறது. அப்படி அதோட இங்கே பார்த்தீங்களா, எல்லா பக்கம் செய்ய வேண்டிய இடத்துல செய்யாத இல்லை. என்ன காட்டுனா நீங்களே பயந்து போயிடுவீங்க. ஆனால் கடவுள் என்ன உஷாரத்தான் வச்சிருக்கான். எந்த வயசில் 73+ நான் அந்த மாதிரி இருக்கிறேன். அதானே சொன்னேன், சிதம்பரம் வந்து பாருங்க அதை கட்ட. அது நான் இதுக்கு போடையில எடுத்துக்காட்டாக போடுறேன். இவ்வளோ வருத்தம் இருந்தும் இப்படி செய்கிறேன்னு.
இங்க இவ்வளவு உதவியை செய்றீங்க. சுகமா இருக்கா, கஷ்டமா இருக்கா, சவால்கள் ஏதாவது வருது அவங்களை உதவி செய்யல?
ஓ, சில பேருக்கு எரிச்சல் பொறாமைன்றது இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு அதை நான் அதை அது நோமல் தான் விட்டுருவேன். அவங்க கிடக்குறாங்க. நான் ரெண்டு வரையும் கொமன்ஸ் வாசிக்கிறல தம்பி. யாரும் வாய்ச்சி போட்டு சொன்னால் இப்படி போடுறாங்கன்னு இப்படி பாருங்க, அப்படி சொன்னால் அதெல்லாம் விடடா தம்பி. இதை போல தனியாக பார்த்துட்டு ஒரு கதையும் காய்க்கிறே இல்லை. நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன். இப்போ பாருங்க, உப்பாம் வந்து விழுங்கி சாப்பிட்டு கிடக்குறேன். இனி அங்கே மத்தியானம் இனி நேரமாக மத்தியானம் சாப்பிடணும். இரவு இன்றைக்கு அந்த இதுக்கு அங்கே போகிறேன். இன்றைக்கும் ஒரு குறைஞ்ச ஒரு 10-15 பேருக்கு அந்த டோக்கன் கொடுத்துருப்போம். நான் சொன்ன தேதிக்கு வந்த அவர் எல்லாருக்கும் 1 லட்சம், 2 லட்சம், 4 லட்சம்னு கொடுப்பேன். ஏன் அவருக்கு கொடுக்குறேன்? எங்களுக்கும் தாரம் கொண்டு வர்றாக்களும் இருக்கணும், கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும். எனக்கு இந்த இதில் அவுட் ஆஃப் அந்த 100% வைங்கோன், அதில் 70% சரியான இடத்துக்கு தான் போய் சேருது. மற்ற 30%ம் கஷ்டத்தில் வந்து வேண்டுதல். அதில் ஒரு அந்த அந்த 30%ல் ஒரு 5% அவன் குடிக்கிறதுக்கு வருவான், வேண்டி குடிச்சு போட்டு மருந்து போகிறதுக்கு வருவான், மனுஷிட்ட கொடுத்தா அதை கொண்டு விற்பான். அதான் இப்போ இந்த நாங்கள் எத்தனையோ கோடி கணக்கு இது வேறு எத்தனையோ புக்ஸ் கொடுத்துருப்போம், எத்தனையோ கொப்பி புத்தகங்கள் கோடி கோடி. அப்போ அந்த ஒவ்வொரு கொப்பியிலையும் அடிச்சு எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு கொப்பியிலையும் இங்கே பாருங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் விற்று போடுங்கள். இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொப்பிகள் மட்டும் 4000 5000 ரூபாய் கொடுத்து நாங்கள் கொப்பி புத்தகங்கள் மட்டும் வரதில்லை. இப்படி அடிக்கடி கொண்டே விற்று போடுங்க. இது பேருக்காக போடையில அட்டுக்காக இல்லை. சொல்லுவாங்க இவர் விலாசக்காரன், விலாசம் இல்லை கிலாசம் இல்லை. இங்கே வேறுங்க, கையில் ஒன்று இருந்தபடியே காட்டுங்க.
பொய் சொல்லாமல் எல்லாரும் சொல்லணும். எனக்கு கிடைச்ச ஒர்க்கர்ஸும் ஓரளவுக்கு எனக்கு திருப்தி இருக்குது, நல்ல திருப்தி இருக்குது.
ஆக்களை பார்க்குறதுல எத்தனை மணிக்கு ஆக்களை வரவழைக்கிட்டு இங்கே?
எங்கே உதவிக்கு வாராக்கள் 6 மணிக்கே வந்துருவீனம்.
உதவிக்கு வர ஆக்கள்
பார்த்து பார்த்து கொஞ்சம் சேர்த்து போட்டு அடி அனுப்புவோம் இருந்தா நாளையிலிருந்து வர வர முதல் ஒரு ஆள் வந்தால் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விட்டு நான் அனுப்பி விட போகிறேன். இப்போ ஒவ்வொரு இடங்கள்லேருந்து எல்லாம் தெரியும். பேட்டிக்கலோ, முல்லைத்தீவு, அந்த இடங்கள்லேருந்து புத்தளம்.
நிறைய பேர் அடிக்கணும். இப்போ இந்த காலி பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்து ஐயா எப்படி சந்திக்கலாம், என்ன செய்யலாம்னு சொல்லி, எப்படி உங்களை சந்திக்கலாம், தொடர்பு கொள்ளலாம், என்னென்று அது.
அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வழியோட ஒரு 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 இடத்துக்கு போனால் அதுக்குள்ளே செலக்ட் பண்ணி நீங்களே கொடுத்து போட்டு 2 பேரும் எந்த ஒர்க்கர்ஸ் அனுப்புவேன். என் வேலை செய்கிற ஆஃபீஸில் வேலை செய்கிற பொம்பளை பிள்ளை 2 பேரும் அனுப்பினா காரில் அனுப்பினா அவையில் நீங்களே அவையில் நின்று பார்த்து முதலே ஒரு ரெண்டு கொடுத்து போட்டு இவையில் வந்துடுவேன். நான் எனக்கு நேரம் கிடைக்காது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. இப்படியானதுகள் செய்வேன் நான். அப்படி தான் செய்ய இருக்கணும். ஒவ்வொரு பகுதி இப்போ நம்ம அதுவும் டிசைட் பண்ணிட்டேன் அந்த கொஞ்ச நாளில் அப்படி செய்வோம்னு இருக்கணும். என்னடா இப்படியே செய்தோம் நிற்கல, அது எனக்கு நானும் களைச்சி போயிடும். முந்தையெல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வேலைக்கு சனம் தெரியும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த சந்தையிலேருந்து அந்த சந்தை மட்டும் இருக்கிற நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். மற்ற இன்னொரு விஷயம் சொல்லி, இப்போ நீங்கள் காசை கொடுத்தோ பொருளை கொடுத்தோவே வந்து கொஞ்சம் அந்த என்ன சொல்றது சோம்பேறி ஆக்குறீங்க. அவங்க வேலையை ஏதாவது கொடுத்தா அப்படியா செய்யலாம்னு நிறைய பேர் கேட்கிறேன்.
நான் கொடுக்குறாக்கள் வேலை செய்யக்கூடிய இருக்குமா என்றது அவையில கண்ணை திறந்து பார்க்க சொல்லும், கதைக்க வேணாம்னு சொல்லும். நான் கொடுக்குறாக்கள் அவையிலால் வேலை செய்யக்கூடிய காய் கால் இல்லாத ஆக்கள், கிட்னி பேஷண்ட், கிட்னி இல்லை அது மற்றது எத்தனையோ கேன்சர் பேஷண்ட், அவைகளுக்கு எனி ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு விட்டாக்கள் அப்படியான ஆக்களுக்கு தான் கொடுக்கணும். இப்போ அன்றைக்கு அது 200 பேர் கொடுப்பேன் நினைக்கிறேன். அன்றைக்கு அடக்க இல்லாமல் இருக்கேன் நான். அன்றைக்கு வேறு யாரையும் கூப்பிடணும் போலீஸ் அதில். அப்போ அப்படியான ஆக்களுக்கு அவையில் வேலை செய்யலாது. அதே மாதிரி வேல் சொல்கிற மாதிரி ஒரு கஸ்டமர் விரைவிடம் இது வேண்டி தாங்கோ, சைக்கிள் வண்டி தாங்கோ, இது வேண்டி தாங்கோ, மாடு வேண்டி தாங்கோ, நாங்கள் மாட்டை வச்சு பிழப்பம், கோழி கூட்டையும் இது வேண்டி கொடுத்தா கோழி கூட்டையும் விற்று போடுவாளே, கோழியை அண்டை நாளை விற்று போடுவாள், தையல் மிஷின் வேண்டி கொடுத்தா அடுத்த கிழமை விற்று போடும், இல்லாட்டி புருஷன் கொண்டே விற்று போடுவான், எப்படியாவது விற்று போடுவான். அது என் அனுபவத்தில் எத்தனையோ கண்டுட்டேன் நான். அதால் இவ்வளோ அனுபவம் இருக்குது, 50 வருஷத்துக்கிட்ட அனுபவம் யோசிச்சு பாருங்க. நான் எல்லாரையும் நல்லா படிச்சிட்டேன். எத்தனை பேர் ஏமாற்றி காசு கொண்டினோம், ஐயோ எனக்கு ஏதாவது கஷ்டம் காலம் உண்டு. எனக்கு உங்களுக்கு தெரியுமா, இப்போ அப்படி கொடுத்த காசுலேயே எனக்கு 1 கோடிக்கு மேலே இருக்கு.
கொடுக்க கொடுக்க காசு முடியும், உங்கள்கிட்ட திருப்பி கூடிக்கொண்டிருக்குது.
என்னென்ன எங்கே காசு முடியும்? காசு எங்கே முடிய போகுது? என் பிள்ளைகள் 3 பிள்ளைகளும் என் சனின் வருமானம் அவைன்ற செலவை தவிர ஒரு மாதத்துக்கு 4 கோடி ரூபா இலங்கை காசு குழப்பினோம். செலவை தவிர அவைன்ற வேலை செய்கிற டாக்டர்ஸ், அவைகளுக்கு கீழே வேலை செய்கிற டாக்டர்ஸ், அவைகளுக்கு கீழே வேலை செய்கிற அந்த ஆஃபீஸில் வேலை ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் சம்பளங்களை கொடுத்து. அதுதான் இருக்கா நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்தை உங்களால் இல்லாட்டி என்னோட தந்துட்டு போங்க, நீங்கள் ஒரு சுதந்திரத்தை நான் செய்கிறேன். இப்பயும் தரலாம், முடிவெடுத்து தரலாம்.
இப்பயும் தெரியல, நான் அதை ஆட்சேபனை இல்லை. இப்போ இருந்தாலும் சரி, ஒரு பொசிஷன் நான் எடுத்துறேன்டா எனக்கு ஃபாரின் கரன்சி அஃபிஷியலாக எத்தனையோ பில்லியன்ஸ் கிடைக்கும். நான் ஒரு பொசிஷன் எடுத்தால் சும்மா தர மாட்டாங்களே, நான் எடுக்கவும் விரும்ப இல்லை. அப்படி எடுக்க நான் கவர்மெண்ட்டுக்கே கொடுக்கலாம் காசு. கேள்விப்பட்டிருப்பீங்க, கவர்மெண்ட்டை கோவிட் ஃபண்டில் ஒரே ஒரு நான் தான் ஒரே ஒரு யாழ்ப்பாண தமிழன் 3 கோடி ரூபா கொடுத்து நான் அப்படியே இல்லை லெட்டரோடு இருக்குது அவையில் அனுப்பினதுகள் எல்லாம். அதை விட இந்த டாட்டை வந்து சுவிஸ் ஃபண்டுக்கு பொறுப்பானவள். அவள் 100 கோடி ரூபாய் கொடுத்தவள் சுவிஸ் ஃபண்டில். இங்கே எல்லாம் கதைச்சி தான் கொடுத்தவள். இங்கே கொடுப்பீங்களா, யாழ்ப்பாணத்துக்கு கொடுப்பீங்களா, எவ்வளோ கொடுப்பீங்கன்ட்டு அதுகளோட இந்த கவர்மெண்ட் எல்லாருமே அவளோட க்ளோஸ். இந்த பிள்ளைங்க பர்த்டேக்கு தான் இப்போ நான் எத்தனையோ கோடி கொடுக்க போகிறேன். உண்மையா?
எம்ஜிஆர் நல்ல ரசிகன்.
ஆ
அவர்கிட்ட பாட்டுண்டா இந்த பாட்டு உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான் அந்த பாட்டு எனக்கு பிடிச்சது.
அப்போ படமெல்லாம் பார்க்க போகிற
ஓ, நான் எம்ஜிஆர் படம் மட்டும் பார்க்கவே மாட்டேன். இந்த பாருங்க எம்ஜிஆர் ரசிகன் சாமி படத்துக்கு முன்னால் இந்த பாருங்க சாமி படம், சாமி படத்துக்கு முன்னால் வச்சிருக்கிறேன் நான் எம்ஜிஆர். சாமி படத்துக்கு முன்னால் வச்சிருக்கேன் எம்ஜிஆர். வேறங்க அவ்வளவு ரசிகன் எம்ஜிஆர்ண்டா போதும்.
சாமியை கும்பிடாக்க எம்ஜிஆரும் சேர்த்து கும்பிடுவீங்க.
ஐயோ, இப்படி எது நல்ல காரியங்கள் செய்ய போய்க்க அவரால் நான் அந்த நிலைமைக்கு வந்தேன். நான் அவர் எப்படி செய்யற, அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது எம்ஜிஆர். இப்போ கண்ணுக்கு முதுமை உங்களுக்கு காட்டுக்க. இந்த வீட்டை பார்த்தீங்களா, நான் மாளிகையில் இருக்கலாம். ஒரு சாதாரண சின்ன அதில் பெரிய பெரியவங்களெல்லாம் அங்கங்கேயோ இருக்கிறாங்களே, எத்தனையோ ஒர்க்கர்ஸ் சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, டிரைவர்ஸ். சாதாரணமான ரெண்டு வீடு தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும். அதுவும் இந்த தங்கமான மனுஷி கட்டி தந்தது. இப்படி கட்டி கொடுப்போம், அப்பா கஷ்டப்படாமல் இருக்கணும். வருவா 3 தரம் வந்துட்டு போனோம். போன வருஷம் இந்த வருஷம் இன்னும் வரையில வர போயினோம் 2-3 தரம். செகண்ட் ஆர்டர் 3 தரம் வந்துட்டு போனோம். அவள் டக்குண்டு அவளுக்கெல்லாம் தனியாக ப்ராக்டிஸ் வாங்கினபடியாக அவள் டைம் இல்லாமல் இருக்கிறதால எல்டஸ்ட் ஆர்டர் இருக்கா வந்தவள் இப்போ வர போகிறாள். 2 பேரை பிள்ளை இருக்குது, பார்க்க எப்படி சந்தோஷமாக இருக்கும். இப்பயே வேண்டி வச்சுட்டு நான் ஒவ்வொரு நாளும் அதை துற அதுக்குள்ளே இருந்தால் அவளுக்கு தான் இல்லை சாமான். அப்படியான சாமான்களுக்கு இருக்கு. இன்னொரு சாமான் உங்களை காட்டுறேன். நான் நீங்கள் அது காட்டானு காரியம் நான் குடிக்கிறேன். நான் பேர் என்ன குடிக்காதோட செய்கிறேன். நான் பாருங்க, நான் குடிக்கிறேன்.
அடுக்கி வச்சிருக்கிறீங்க.
ஆ என்ன தேவையோ எல்லாம் இருக்கும். நான் குடிக்கிறேன் தானே. ஆ உண்மையில என்னன்னா ஆ
திறந்த மனசு எல்லாருக்கும் வராது. நான் எப்படிப்பட்டவன் சொல்ற அந்த மனசு எல்லாருக்குமே வராது.
எல்லாருக்கும் வராது. நான் வந்தேன்னா அப்படி கடியை தூக்குனேன்டா, இதுகளை அடிச்சு காட்டே இல்லாது.
சுத்தி போட லைட்டில் உடைஞ்சு விடும்.
என்ன வரும் பார்த்தீங்களா? ரெண்டு தடியாலே அடிப்பேன். அப்படி சுற்றி ரெண்டு தடியாலே அப்படி அடிச்ச ரெண்டா கூட
வேற
உடஞ்சா பெரிய சோனிக்கு ஒரு வாங்கி தர போறேன்.
இல்லை இல்லை, இந்த கையிலேருந்து கம்பு நழுவாது. இன்றைக்கு பாருங்க, இன்டர்நேஷனல் போட்டியில் நான் பங்கு பெற்றேன்டா. அதே நீங்கள் வாங்க, அங்கே வாங்கோ.
எப்ப வரையும் கொடுத்து கொண்டு இருக்க போறீங்க?
நான் சாக மட்டும் கொடுப்பேன்.
சொல்லக்கூடாது.
நான் எனக்கு ஒரு ஆசை சாப்பிட்டு நான் சித்தப்புறம் என்னை தூக்கிண்டு போயிருக்கேன்.
டக்குன்னு முடிஞ்சிடும்.
அந்த ஆசையை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து நிறைவேற்றுங்கோ. எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது. பெட்டிக்கு வழியால் இந்த கை இருக்கணும். கை அதுக்கேற்ற மாதிரி பெட்டியை செய்யும். இப்படியா நசிக்காதேங்க. அது பெட்டியை விட்டால் பெட்டியில் இப்படி கை இப்படி இருக்கணும்.
ஓகே,
அப்படி அந்த ஆசை நான் எழுதி வச்சுட்டு தான் நான் பெட்டியை கூட வண்டி வைப்பேன். நான் இதில் போகிற நாங்களான எல்லாரும் வந்துட்டு நான் சில சில ஷேர் பண்ணி விடுவேன். பார்த்தீங்களா, பெட்டியை விடுற தள்ளி விட நீ பார்த்துருப்பீங்க, நீ பார்க்காத ஒன்றும் இருக்காது. அப்போ அந்த அப்படித்தான் கட்டேன்.
எல்லாரும் பார்க்குற தியாகி ஒரு சாந்தமானவரா கோவக்காரனா?
அதுக்கு என்ன சொல்கிற சிங்களத்தை என்ன தெரியும்? හොඳට හොඳයි නරකට බොහොම නරකයි.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
නරකට නරකයි. ගාමිණී அவன் ගාමිණී ෆොන්සේකා நான் නරකට බොහොම නරකයි.
சரி, நல்ல விஷயம். இந்த காலத்துல இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரா அப்படி என்ன, நான் நிறைய பேர் சொல்ற விஷயம், காசு இருந்தாலும் கொடுக்குற மனசு எல்லாருக்கும் வராதுன்னு சொல்லி நிறைய பேர் சேர்த்து தங்க தங்க வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. நான் அதை தாண்டி நீங்க செய்றீங்க. யார்கிட்ட காசு வராது அதில் பேர் சொன்னாலும் தான் எல்லாம் தாண்டின விஷயம் இதுதான். தொடர்ந்து வேலை செய்யுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தொடர்ந்து வேலை செய்ய தான் இருப்பேன். எனக்கு கொடுக்காட்டி கை நடுங்கும்.
சில பேர் கொடுத்தா நடக்கும், சில பேர்
சில பேர் என்னட்ட வேண்டுறதுக்காக சும்மா வருவாங்க, சும்மா வருவாங்க. வரைக்கும் இப்படி கையை மேலே தூக்குவாங்க. நான் இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி விட்டு எத்தனை அனுபவம், எத்தனை இவ்வளோ காலமாக பார்த்துட்டேன் தெரியுமா?
சரி, தொடர்ந்து செய்யுங்க. எங்களால் முடிஞ்ச வகையில நாங்கள் செய்வோம். நன்றி, நேரம் தந்தது.
காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. அதில் சேனலுக்கு புதுசாக வந்தாக்கள் வந்து சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட ஆதரவு தாருங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.